அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இலவச மாந்திரிக வகுப்புல இன்னைக்கு என்ன தலைப்புனா, நம்ம குலதெய்வ வழிபாடை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம குலதெய்வம் நம்மளை எப்படி காக்கும், கண்ணும் கருத்துமாக காக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் என்ன தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னால், முதல் விஷயம் குடிச்சிட்டு போகக்கூடாது. சாமியே குடிக்குது, நம்ம குடிக்கூடாதா அப்படின்னு நினச்சிட்டு குடிச்சிட்டு போகிறது. அடுத்தது, குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது இப்போ ஏதாவது உங்கள் குடும்ப நிகழ்வு, குடும்ப நல்ல நிகழ்ச்சி, காது குத்தி மொட்டை அடிக்கிறது அப்படி நிகழ்ச்சிக்கு போறீங்கன்னால் சண்டை வளர்த்துட்டு வரீங்க. அந்த மாதிரி செய்கிறதும் பெரிய தப்பு. கோயிலுக்கு எதுக்கு போகிறோமோ அதை மட்டும் முடிச்சுட்டு வரணும். நம்ம குடும்ப கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சண்டை வளர்க்குறது, பிரச்சனை பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால பொதுவாகவே குலதெய்வ தோஷம், குலதெய்வ சாபம், குலதெய்வ கட்டு அப்படின்னு வந்து விழுந்துரும். புரியுதா? ஒன்று. அடுத்தது, கோவிலில் உங்கள் குலதெய்வ கோயிலில் ஒரு திருவிழா அப்படின்னால் சண்டை வளர்க்குறது நீங்கள் தான் முன்னாடி போய் நிற்பீங்க. அந்த மாதிரி பண்ணாலும் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். குலதெய்வ நீங்கள் என்ன நினைப்பீங்க, அவ்வளோ பெரிய கும்பலில் சாமின்னா பாத்திரவா போகுது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையவே கிடையாது. குலதெய்வத்துக்கு மட்டும் கோடி கண்கள் உண்டு. அந்த குலதெய்வம் வந்து நம்மளை 24/7 கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். நீ என்ன செய்கிற, ஏது செய்கிற அப்படின்ட்டு கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். நன்றி கெட்ட மனிதர்கள் தான் இருக்காங்க. நன்றி கெட்ட மனிதர்கள் தான் இருக்காங்களே ஒழிஞ்சு தெய்வங்கள் கிடையாது. உங்க குலதெய்வம் உங்களை அப்படியே கரம் கொண்டு காத்துக்கிட்டு இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தாய், மனைவி, சகோதரி, பெண்கள் பொதுவாகவே அவங்கள வந்து அந்த கோயிலில் வச்சு சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறது, அந்த மாதிரி இருந்தீங்கனாலும் உங்கள் குலதெய்வம் உங்களை விட்டு விலகி போய்விடும். புரியுதா? இதெல்லாம் வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மைகள். அங்கே போயிட்டு வந்து குடிச்சிட்டு சண்டை வளர்க்குறது, பொண்டாட்டி புள்ளைய போட்டு அடிக்கிறது, வம்பு வளர்க்குறது, தான் தான் கெத்துன்னு நினச்சிக்கிட்டு சுத்துறது, அப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்களை சுருட்டி ஓரங்கடாசிடும். இந்த ரத்தம் இருக்கிற வரைக்கும் நல்லா ஆட வைக்கும். கடைசி டைம்ல உங்களை நோய்வாய்ப்பட்டு மரணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்க. நான் சொன்ன சம்பவங்கள் யார் குடும்பத்திலலாம் பண்ணியிருக்கீங்களோ அவங்க வீட்டிலலாம் இந்த பிரச்சனைகள் கட்டாயம் நடந்திருக்கும், மறுக்கவே முடியாது.
சரியா? அதுபோல நம்ம குலதெய்வ வழிபாடை பொறுத்தளவுக்கு அவ்வளோ விசேஷமான பூஜைகள் இருக்கு. நம்ம அதை படைக்கணும், இதை படைக்கணும், இதை தான் செய்யணும், அதை தான் செய்யணும்னு எதுவுமே கிடையாது. உங்க குலதெய்வத்தோட நாமங்களை நினைச்சுக்கிட்டே இருங்க. உங்க குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தோட பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. அதுவே உங்களை வந்து உங்களை உயிர் போற தருணத்துல கூட வந்து காக்கும். என்ன வார்த்தை சொல்றதுனே தெரியல. குலதெய்வ வழிபாடை பற்றி பேசணும்னா பல வீடியோக்கள் வந்து நம்ம போடலாம். அந்த அளவுக்கு வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு வழிபாடு தான் குலதெய்வ வழிபாடு. ஆனா நம்ம எல்லாமே என்ன பண்றோம், குலதெய்வத்தை விட்டுட்டு மற்ற ஊர்லெல்லாம் என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்தெல்லாம் ஓடி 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 கும்பிட்டுக்கிட்டு இந்த தெய்வத்தோட அந்த தெய்வம் பவரு, அந்த தெய்வத்தோட இந்த தெய்வம் பவரு அப்படின்னு நினைச்சிட்டு ஓடுறோம். ஆனா உங்க குலதெய்வம் மனசு வச்சா மட்டும்தான் நீங்க எந்த கோயிலுக்கா இருந்தாலும் ஓட முடியும். குலதெய்வம் நினைக்கும், என் புள்ள சரி போ, எங்க போய் எங்க வந்தாலும் கடைசியில் என்கிட்ட தான் வரணும் அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம குலதெய்வமும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். நீ எப்படி வேணா ஆடு, ஆனால் கடைசியில் நீ என்கிட்ட தான் வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் கூட நம்மளோட ஆன்மாக்கள் அனைத்தும் குலதெய்வத்துக்கிட்ட தான் போய் சரண்டர் ஆகும். அதுதான் ரீபர்த் எடுத்துக்கிட்டே இருக்கும், மறுபிறப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவாகவே இப்போ யாராவது ஒருத்தவங்க மாசமா இருக்கிறாங்க அப்படின்னா சொல்லுவாங்க, உங்க ஆயாவே பிறக்கட்டும், உங்க தாத்தாவே பிறக்கட்டும், உங்க அப்பாவே பிறக்கட்டும், உங்க அம்மாவே பிறக்கட்டும்னுவாங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. அந்த மாதிரி சொல்றதும் ஒரு பெரிய தோஷத்தை கொடுத்துரும். எதுக்காக அப்படின்னா, மனித பிறப்பு வந்து எடுத்ததே இந்த ஜென்மத்துல இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான். மறு பிறப்பு எடுக்கக்கூடாது, மறு பர்த் எடுத்து நான் வந்து வாழக்கூடாது இந்த பாவியான உலகத்துல அப்படின்ட்டு தான் எல்லாரோட பிரார்த்தனையும் இருக்கும். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கர்மாவை கழிச்சிடுறேன், இனிமே நான் பாவத்தை செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. திருப்பி நீங்க வந்து நான் எங்க பாட்டி பிறக்கணும், தாத்தா பிறக்கணும், சித்தப்பா பிறக்கணும், அப்பா பிறக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த ஆன்மா திருப்பி ரீபர்த் எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பாவத்தை அவங்க கழிக்கிற வரைக்கும் ரியாலிட்டி இதுதான். நீங்க சொன்னால் மட்டும் அது பிறக்க போறது இல்லை. நம்ம என்ன இப்ப பாவம் பண்றோமோ அந்த பாவத்தை கழிக்க கழிக்க திருப்பி மறுபிறப்பு எடுத்துக்கிட்டே இருப்போம். அதனாலதான் தீவிர சிவன் பக்தனை வந்து எந்த யமனும் ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. தீவிரமான சிவன் பக்தனை, சிவனடிகளார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அவங்கள ஒண்ணுமே பண்ணாது. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. சிவசிவா ஓம் நம சிவாயா சிவாய நம அப்படின்றவங்கள்ட்ட எப்பேற்பட்ட தோஷமும் ஒண்ணும் பண்ணாது. ஈசனுக்கு காலுக்கடியில் அனைத்தும் இயங்குது. புரியுதா? இதெல்லாம் வந்து ஒரு அனுபவமான உண்மைகள்.
ஆனா நம்ம ஆட்கள் என்ன பண்றோம்? குலதெய்வத்தை விட்டுட்டு மற்ற எல்லா தெய்வத்தையும் தேடி ஓடுறோம். சிவன் வழிபாடு தாராளமா செய்யலாங்க. சிவன் வழிபாடு வந்து தாராளமா செய்யலாம். அவர் தான் நம்மளோட பஞ்ச பூதத்தோட அதிபதியே, இந்த உலகத்துக்கு அதிபதியே அவர் தான். இருந்தாலும் அந்த பஞ்சபூதத்தை அதிபதியே வந்து அப்பனையும் அம்மனையும் நம்ம கும்பிட்டே ஆகணும். அம்மா அப்பாவை கும்பிடுற வழிபாடு வந்து சிறந்த வழிபாடு. பொதுவாகவே சில இடத்துல வந்து சிவன் போட்டோ வைக்க மாட்டாங்க. அது வந்து பலவிதமான காரணங்கள் சொல்லுவாங்க, அது நமக்கு தேவையில்லை. பட் ஈசனோட வழிபாடு தோஷத்தை, கர்ம தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு வழிபாடாக திகழ்கிறது. அதனால ஈசன் வழிபாடும் உங்க குலதெய்வ வழிபாடும் நீங்க தாராளமா பண்ணலாம். உங்க குலதெய்வம் பெண் தெய்வமா இருந்தாலும் சரி, இல்ல ஆண் தெய்வமா இருந்தாலும் சரி, ஆண் தெய்வம் எதுவா இருந்தாலும் ஈசனோட அவதாரத்திலே வரும், பெருமாள் வழிபாடை தவிர்த்து. புரியுதா? அவங்களுமே படைத்தல், காத்தல், அழித்தல் முப்பெரு தெய்வங்கள் இருந்தாலும் மற்றபடி காவல் தெய்வங்களை சொல்றேன். காவல் தெய்வங்கள் எதுவா இருந்தாலும் சிவன் அம்சம் இல்லாமல் வராது. அதனால குலதெய்வ வழிபாடு வந்து நமக்கு ரொம்பவும் முக்கியம். ஆனா அது யாருமே கும்பிட்றதே கிடையாது. குலதெய்வ வழிபாடை பொறுத்தளவு நீங்க கும்பிடலனா கூட அந்த கோயிலுக்கு என்னவோ ஃபேனு, டியூப் லைட்டு, விளக்குக்கு என்ன அந்த மாதிரியாவது நீங்க வாங்கி கொடுங்க. குலதெய்வத்தை விட்டுட்டு நீங்க வேற எந்த தெய்வத்தையும் தயவு செஞ்சு கும்பிடாதீங்க. அப்படி கும்பிட்றதுனால எந்த பலனுமே கிடையாது. புரியுதா? ஏன்னா நீங்க மாந்திரிக தொழிலே இருக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ரொம்ப அது சங்கடமா இருக்கும் கேட்கறதுக்கே. நான் அந்த தெய்வத்தை பூஜை பண்ணணும், நான் இந்த தெய்வத்தை பூஜை பண்ணணும், நான் வந்து குட்டி சாத்தானா எடுக்கணும், விஷ்ணு மாயாவை எடுக்கணும், காளியை எடுக்கணும், வராகியை எடுக்கணும், துர்கையை எடுக்கணும்ன்றீங்க. யாராவது உங்க குலதெய்வத்தை எடுத்து பூஜை பண்ணணும்னு கேக்குறீங்களா? உங்க குலதெய்வத்தை தாண்டி வேற எந்த தெய்வமும் வேலை செய்யாதுங்க. எந்த தெய்வத்தை வச்சு வேலை செஞ்சாலும் மாந்திரிகத்துல உங்களுக்கு செய்வனை பண்ணாலும் உங்க குலதெய்வம் நொடி பொழுதுல அறுத்து கடாச்சிட்டு போயிடும். உங்களை யமனே வந்து தொடணும்னா கூட உங்க குலதெய்வம் அனுமதி இல்லாம தொடாது. எப்படி யமனே வந்து தொடணும்னா கூட உங்க குலதெய்வம் அனுமதி இல்லாமல் யமன் உங்க வீட்டு வாசல கூட மிதிக்க மாட்டார். புரியுதா? அப்பேற்பட்ட உண்மையான உன்னதமான தெய்வத்தை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? மற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒண்ணும் இல்லை, பிரபலியமா ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்ம டிவிலையோ நெட்லயோ பார்த்துட்டோம்னா எல்லா கூட்டமும் அலைக்கடல் என்ன திரண்டாங்க நிக்கிறீங்க. அது தப்பு கிடையாது. அதுதான் வந்து கிரகங்களின் கோவிலாயின்னு பல முறைகள் இருக்கு. ஜோதிடத்துல வந்து ஒரு ஒரு கிரகத்துக்குரிய கோவில்கள் இருக்கு. பழமையான கோவில்கள் எவ்வளவோ இருக்கு. புரியுதா? எவ்வளவோ பழமையான கோயில்கள் இருக்கு. இப்போ முருகர் கோயில்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து நம்ம தாத்தா முருகர் கோயிலை பொறுத்தளவுக்கு அவரும் தோஷத்தை நீக்கக்கூடியவர். ஆனால் எதுவா இருந்தாலும் மெயின் குலதெய்வ வழிபாடை மிஞ்சி வேற எந்த வழிபாடும் நமக்கு கிடையாது. குலதெய்வ வழிபாடை பொறுத்தளவுக்கு பலவிதமான தங்கு தடைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க ப்ராப்பரா பண்ணணும், பூஜைகள்னு அவசியமே கிடையாது குலதெய்வத்துக்கு. நீங்க போய் அங்க சரண்டர் ஆயிட்டீங்கனாலே அந்த தெய்வத்துக்கு அது போதும்.
அதை விட்டுட்டு நான் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்லாம் நீங்க செய்யணும்னு அவசியமே கிடையாது. இன்னொரு விஷயம், குலதெய்வத்துக்கு அசைவ படையல் போடணும்னு இருந்தா நீங்க அசைவ படையல் தான் போடணும். சைவ படையல் போடணும்னு இருந்தா நீங்க சைவ படையல் தான் போடணும். உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஒரு படையல போடக்கூடாது. நான் எதை பண்ணாலும் சாமி ஏத்துக்கணும்லாம் போடக்கூடாது. புரியுதா? கல்லை வச்சு நீங்க குலதெய்வத்து பேரை அழைச்சிங்கனாலும் அடுத்த கணமே வந்து நிற்கும், அடுத்த நிமிஷமே வந்து நிக்கிறது தான் குலதெய்வம். நீங்க மந்திரம் தேவையில்ல, எந்திரம் வைக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. தொடர்ந்து ஒரு கல்லை வச்சு நீங்க வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே அந்த 48 நாளுக்கு அப்புறம் அந்த கல்லை அசைக்க முடியாது. அந்த கல்லு பலமாயிடும். உங்க கண்ணுல வந்து கனவுல வந்து அந்த தெய்வம் காட்சி அளிக்கும். அந்த குலதெய்வத்துக்காக எவ்வளவோ பாடுபட்டவர்கள்லாம் முன்னோர்கள் அவ்வளோ பேர் இருந்தாங்க. உன் குலதெய்வம் நினைச்சா மட்டும்தான் உன்னை கோடீஸ்வரனா ஆக்க முடியும், பிச்சைக்காரனா ஆக்க முடியும். பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாமே குலதெய்வ வழிபாடை சிறப்பா பண்ணுவாங்க. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே குலதெய்வ வழிபாடை ரகசியமா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்ம ஆட்கள் பாருங்க, குலதெய்வ கோயிலை தாண்டி அந்தாண்ட உள்ள கோயிலை கூட கும்பிடுவீங்களே வந்து குலதெய்வ கோயிலை பார்த்துன்னு மூஞ்ச திருப்பின்னு போயிடுறது. அந்த மாதிரி வழிபாடெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா உங்களோட அடுத்த தலைமுறைகளுக்கும் உங்க குலதெய்வ வழிபாடை பத்தி நீங்க சொல்லி கொடுக்கணும். உங்க பொண்ணா இருக்கட்டும், இல்லை உங்க பையனா இருக்கட்டும், உங்க தலைமுறை எல்லாருக்குமே உங்க குலதெய்வ பூர்வீக வழிபாடை நீங்க சொல்லி கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா உங்க குலதெய்வம் தான் உங்க அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில பேர்லாம் என்ன பண்ணுவான்னா, அடிப்பட்டு அவமானப்பட்டு அவஸ்தைப்பட்டதுக்கு அப்புறம் குலதெய்வம் காலில் வந்து சரண்டர் ஆயிடுவான். அது வரைக்கும் குலதெய்வத்தை சட்டை கூட பண்ண மாட்டான். இந்த தலகணம் பிடிச்சி ஆடுறது, தெய்வம் என்ன பண்ணிடும், சாமி என்ன பண்ணிடும்ன்றது, சாமி அப்ப கம்முன்னு தான் விட்டுட்டு கிடக்கும். ஆனா ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உன் தலையெழுத்து உனக்கு எதிரி எல்லா இடத்துலையும் உருவாயினது. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாடுலாம் அதிகமாயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து வழிபாடுலாம் கம்மியா இருந்தது. இப்ப எல்லாருமே வந்து குலதெய்வ வழிபாடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குலதெய்வ வழிபாடோட முக்கியத்துவங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சிருச்சு. ஒரு ஒரு சின்னதா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நடந்த ஒரு உண்மையை சொல்றேன். ஒரு பெண்ணுக்கு வந்து சாமி வரும். அந்த பெண்ணுக்கு வந்து சாமி வந்துட்டு இருக்கும். ஒரு சாமியை வெறுக்கிற ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த சாமி ஆடுற ஒரு பெண்ணுக்கு திட்டி, அசிங்கமா திட்டி, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு பெண்ணு சாமி ஆடுறாங்க. அவங்களுக்கு உண்மையா ரியலா அவங்க குலதெய்வம் உடம்புல வந்திருக்கு. அவங்க கணவரே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த தெய்வத்தை வந்து திட்டியிருக்காங்க. நீ பொய் ஆடுற, அப்படி ஆடுற, இப்படி ஆடுற அப்படின்னு சொல்லி திட்டி அந்த பெண்ணையும் அசிங்கப்படுத்தி அந்த தெய்வத்தையும் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தினது இல்லாமல் அதுக்கு உடல்ல வந்து சில விளைவுகளும் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த பெண் அந்த வலியோட வந்து அந்த குடும்பத்துக்கு சாபனை விட்டா, இந்த குடும்பமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு அந்த தலைமுறையே தலை தூக்காம போயிடுச்சு. எப்படி அந்த தலைமுறையே தலை தூக்காம கூண்டோட ஒளிஞ்சுது. அந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு சக்தி அதிகம். பொய்யாடுற உலகம் இருந்ததுதான், இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனா அந்த காலத்துல வந்து இப்பயுமே நிறைய சாமி ஆடுறவங்களாம் பயங்கரமா இருக்கும். அதெல்லாம் வந்து சாமி வழிபாடை பொறுத்தளவுக்கு ஒருத்தவங்க உடம்புல சாமி 100 பேர் ஆடுறாங்கன்னா அதுல 10 பேருக்காவது கண்டிப்பா உண்மையா இருக்கும் தெய்வம். அப்படியே வாக்கு துல்லியமா இருக்கும். அப்படி அடிச்சு சொல்லிச்சுன்னா கரெக்டா இருக்கும். அந்த மாதிரிலாம் இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்களாம் எதுவுமே தன்னை வெளிக்காட்டிக்கிறது கிடையாது. சரியா? எதுக்காக சொல்றேன்னா, ஒரு தெய்வம் ஒருத்தவங்க ஒரு பெண் உடம்புலயே ஆண் உடம்புலயே வருது அப்படின்னா அதை விமர்சனம் பண்ணாதீங்க, அதை கேலி கிண்டல் பண்ணாதீங்க. அவங்களோட சாபத்துக்கு ஆளாயிட்டீங்கன்னால், உங்க குலதெய்வ சாபத்துக்கு ஆளாயிட்டீங்கன்னால் அதோட பிரச்சனைகளுக்கான விளைவு என்னன்னா உங்க குடும்பத்துல ஒரு ஈ எறும்பு கூட முளைக்காது. அடுத்த தலைமுறைக்கு நமக்கு கொல்லி போறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க. புரியுதா? இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் என்கிட்ட நிறைய பேர் பகிர்ந்திருக்காங்க. இதெல்லாம் நடந்த உண்மைகள். நம்ம குலதெய்வ வழிபாடு வந்து அவ்வளவும் சிறந்தது. உங்க குலதெய்வ கோயிலுக்கு நீங்க என்ன வேணாலும் டொனேட் பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்க உரிமை எடுத்து செய்யலாம். உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க கேட்கிற உரிமைகளை விட வேற எந்த தெய்வத்தையும் நீங்க உரிமையா கேட்கவும் முடியாது, பழகவும் முடியாது. உங்க ரகசியத்தை காக்கக்கூடிய ஒரே தெய்வம் உங்க குலதெய்வம் மட்டும்தான். உங்க ரகசியத்தை காக்கக்கூடிய ஒரே தெய்வம் உங்க குலதெய்வம் மட்டும்தான். ஆதி முதல் அந்த முறை உங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கிற தெய்வம் உங்க குலதெய்வம் மட்டும்தான். மாந்திரிக தொழில், அருள்வாக்கு, ஜோதிடம் பண்றவங்க யாரா இருந்தாலுமே விஷயம் தெரிஞ்சவங்க குலதெய்வத்துக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. சில கிராமத்துல வழிபாடு என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்தவங்களுக்கு சுடுகாட்டுல போய் பூஜை பண்ணுவாங்க. வருஷத்துல ஒரு முறை என்ன பண்ணுவாங்கன்னா படையல் மாதிரி போடுவாங்க இறந்தவங்களுக்கு. ஏன்னா இறந்தவங்களுமே குலதெய்வத்துக்கு காலுக்குள்ள தான் சரண்டர் ஆவாங்க. உங்க குலதெய்வம் கொடுக்க நினைக்கிறத உங்க முன்னோர்கள் தடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. மெயின் 2 பேர் தான். ஒண்ணு உங்க முன்னோர்கள் வழிபாடும், இன்னொன்னு உங்க குலதெய்வ வழிபாடும். உங்க குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணிட்டீங்கனாலே உங்களோட முன்னோர்கள் சாபம் அனைத்துமே நீங்கிடும். உங்க குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போகும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னனோ அதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னால் பெண்கள் சாபமும் குலதெய்வ சாப தோஷங்கள் வந்து ஏற்பட்டுடும். இது ஏற்படுறதுனால அடுத்தடுத்து நீங்க என்னதான் உளுந்து மண்டிட்டு உங்க குலதெய்வத்தை கும்பிட்டாலும் உங்க குலதெய்வம் இறங்கி வராது. ஆனா உங்க பொதுவாகவே குலதெய்வத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம எத்தனை தடவை தப்பு செஞ்சாலும் அத்தனை தடவை காக்கக்கூடிய அன்பும் பண்பும் பாசமும் கொண்ட தெய்வம் தான் நம்ம குலதெய்வம். எவ்வளவுக்கு அவ்வளோ கோபம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அன்புங்களும் நிறைஞ்சதுதான் நம்ம குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடை பொறுத்தளவுக்கு நீங்க எங்கிருந்து கூப்பிட்டாலும் உங்க குலதெய்வம் வந்து நிற்கும். எங்கிருந்து கூப்பிட்டாலும், நீங்க எப்பேற்பட்ட ஆபத்துல இருந்து கூப்பிட்டாலும் குலதெய்வம் நிற்கும். ஆனா நம்ம கூப்பிடுறது கிடையாது. குலதெய்வத்தை தாண்டி மற்ற வாய்க்கு வர தெய்வத்தெல்லாம் கூப்பிடுறது. அந்த தெய்வம்லாம் வராதான்னு கேட்டா வரும். உங்க குலதெய்வத்திட்ட அனுமதி கேட்டுட்டு தான் அதுவுமே வரும். இல்லைன்னா வந்து அதுவுமே வராது. நீங்க நினைச்சுக்கிறீங்க நான் வந்து இஷ்ட தெய்வத்தை அதை கும்பிட்றேன், இதை கும்பிட்றேன், அப்படி கும்பிட்றேன், இப்படி கும்பிட்றேன், அப்படிலாம் இல்லை. நம்ம தலையெழுத்து என்ன தெரியுமா? போன ஜென்மத்திலே இஷ்ட தெய்வத்தை நம்ம வழிபட்டிருப்போம், அதை விட்டுருப்போம். அது இந்த ஜென்மத்துல நமக்கு பயணமா தொடர்ந்து வரும். புரியுதா? உங்களோட ஜோதிடத்துல ஜாதகத்துல வந்து 9ஆம் பாவத்து நின்ற நட்சத்திரத்தோடைய தெய்வத்தை நம்ம எடுத்து கும்பிடும் போது அந்த தெய்வமும் அந்த உபாசனை தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த உபாசனை தெய்வமும் உங்க குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்டு தான் வரும். நீங்க எத்தனை பேர் சொல்லுங்க குலதெய்வத்தை வழிபடுறீங்கன்னு? முழுமையா வழிபடுறது கூட கிடையாது. குலதெய்வ கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் மட்டும் பக்கத்துல உள்ள பார்பர் ஷாப்ல மொட்டை அடிச்சுட்டு வந்தவங்க எத்தனையோ பேர். குலதெய்வம் என்ன செஞ்சிடும்னு கேட்டவங்க சிட்டியில எத்தனையோ பேர் இன்னைக்கு குலதெய்வத்தை சரண்டர் ஆகி நீயே கெதின்னு கிடக்குறவங்களாம் பலரு. புரியுதா? அந்த மாதிரி அனுபவங்கள் வந்து பலவிதமான விஷயங்கள் வந்து நம்ம தெய்வம் கொடுத்துரும். நம்ம தெய்வம் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும், அணுவாய் நின்று காத்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை கட்டு கட்டிட்டான், என்னை செய்வனம் பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான்னுவாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு பாருங்க, குலதெய்வத்துக்கு எத்தனை தடவை போயிருக்குன்னு. வருஷத்துல ஒரு தடவை போயிருக்கிற சாமின்னுவாங்க. ஆடி மாசத்துல போய் ஒரே தடவை பொங்க வச்சுட்டு வந்தேன்னுவாங்க. புரியுதா? அந்த மாதிரிலாம் பண்றது தப்பு. நீ ப்ராப்பரா உன் குலதெய்வத்தை இல்லை, நீ ப்ராப்பரா எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அதை முறையா கும்பிடுன்னு நான் சொல்றேன். எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அது உன் குலதெய்வத்தோட சாயல்ல தான் வரும். சாயல்னா உன் குலதெய்வத்தோட அது ஒரு பார்ட்டா தான் இருக்கும். இப்போ பெண் தெய்வம் கும்பிடுறீங்கன்னா அது சப்த கண்ணில ஒரு கன்னியா வரும், சப்த தெய்வத்துல ஒரு தெய்வமா வரும். அப்படி இருக்க இந்த உலகத்துல வந்து சக்தி வழிபாடு, அடுத்தது காளி வழிபாடு. சக்திக்கு அடுத்த சக்தியோட கோபம் தான் காளி. அந்த மாதிரி சிவனோட அடுத்த பாகம் தான் காலபைரவர். இதான் மேட்ரு. அடுத்தது வந்து விஷ்ணு. விஷ்ணு வந்து பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. அதே மாதிரிதான் பிரம்மா. பிரம்மாவும் பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. அவ்வளவுதான். படைத்தல், காத்தல், அழித்தல். அந்த மாதிரி வழிபாடை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் கேட்டு பாருங்க, சரியான வழிபாடு பண்றது கிடையாது. அடுத்தது அடுத்த தெய்வத்துக்கிட்ட போய் பூஜை பண்றது, அடுத்த பூஜை அடுத்த தெய்வத்துக்கிட்ட பண்றது. அப்படியே மனிதன் மனம் ஒரு குரங்குன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 10 நாள் சாமி கும்பிடுறது. இந்த சாமி இந்த பணம் கொடுக்கலையா, அடுத்த சாமியை கும்பிடு, அடுத்த சாமியை கும்பிடு, அடுத்த சாமியை கும்பிடுன்னு ஒரு ஒரு சாமியாக கும்பிட்டுனே போறது. உங்க குலதெய்வத்துக்கே உங்களை பார்த்தா சிரிப்பு வரும். இதுனா இது பைத்தியம் போலக்குது, மாத்தி மாத்தி கும்பிட்டுனே கிடக்குறான்ட்டு. அந்த மாதிரி வழிபாடை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எதை பண்ணாலும் அதை முறையா பண்ணுங்க. எந்த மதத்தை வேணா வழிபடு, கிறிஸ்துவத்தை வழிபடு, முஸ்லீம் வழிபடு, ஹிந்துவை வழிபடு, எதுக்கு வேணா பண்ணலாம். எம்மதமும் நமக்கு சம்மதம் தான். புரியுதா? இப்போ ஒரு ஹிந்து வந்து ஒரு முஸ்லீமை வழிபடுறான்னா அவனோட ஜாதகத்துல ராகு நல்லா இருந்திருக்கும், இல்ல ராகு சார்ந்த புண்ணியங்களை அவன் அதிகமா செஞ்சிருப்பான். புரியுதா? இப்ப எதுக்கு கிறிஸ்துவ வழிபாடு பண்றான்னா போன ஜென்மத்துல அவன் கேது சார்ந்த அனைத்து வழிபாடும் நல்லா பண்ணியிருப்பான். கேது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருப்பான். கேதுன்னா கிறிஸ்துவ வழிபாடு, ராகுனா முஸ்லீம் வழிபாடு, அவ்வளவுதான். இந்த எந்த வழிபாடு பண்ணாலும் அதுல வந்து ஒரு அர்த்தங்கள் இருக்கு. இப்போ வந்து கிறிஸ்துவ வழிபாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிறிஸ்துவத்தை மட்டும்தான் அழகா வழிபடுவாங்க. காலையில பாருங்க, இந்த கேரளா சைடு, காமாக்கியா சைடு, அந்த மாதிரி இடத்துலலாம் போய் பாருங்களேன். மற்ற எல்லா இடத்துலையும் காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு சர்ச்சா இருந்தாலும் கோவிலா இருந்தாலும் அழகா திறந்து அந்த வழிபாடு முறையில கரெக்டா பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல விளக்கு ஏத்துறதுக்கே காலையில 10 மணிக்கு தான் எந்திரிச்சு விளக்கு ஏத்துறோம்.
அந்த 10 மணிக்கு ஏற்றுற விளக்கு வந்து 12 மணி வரைக்கும் எரியுது. இப்படி இருந்தால் எந்த தெய்வம் வந்து நமக்கு கூரையை பிச்சுட்டு கொட்ட போகுது? ஒன்றும் கொட்டாது. ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம், ஒரு மாந்திரிகம் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக போயிருந்தோம், ஒரு குருமாரை பார்க்கறதுக்கு. அந்த இடத்துல ஒரு சர்ச் இருந்தது. அந்த சர்ச்சில் நாங்கள் காலையில எந்திரிச்சு ஒரு பயணம் போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் சர்ச்சு திறந்துட்டாங்க. அடர் மழை, பயங்கரமான மழை. ஆனால் அந்த சர்ச்சில் வர்றவங்க வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, கொடை பிடிச்சிட்டு வராங்க. வயசான பெண்கள் நிறைய பேர் வராங்க, அவங்க ப்ரேயர்ஸை வைக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு சாமி கும்பிட்டு சைலண்டாக போயிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கோவில் வழிபாடுமே நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க. ஏன் பள்ளிவாசலுமே கரெக்டாக அந்த ஒரு 5 மணி 3 மணிக்கெல்லாம் பாங்கு ஊதிடுறாங்க, ப்ராப்பராக நடக்குது. ஆனால் நம்ம இடத்துல அப்படியே பார்த்தீங்கன்னா சில இடத்துல திறக்கிறதே கஷ்டப்படுறான். திறந்து மூஞ்சி கைகளை கழுவிட்டு வந்து பூஜை பண்றானான்னு கூட தெரியல. நான் சொல்றது சிறுதெய்வ கோயில் வழிபாட்டுல சொல்லிட்டு இருக்கேன், அறநிலைத்துறை கோயில்ல சொல்ல, சிறுதெய்வ கோயில்ல நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரியா? எந்த கோவிலா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு கதிர்வீச்சு இருக்கும். இப்ப நீங்க விநாயகரை வைக்கிறீங்கன்னால் அந்த இடத்துல கேதுவோட கதிர்வீச்சு கண்டிப்பா இருக்கும். ஒரு ஒரு கோயிலையும் ஒரு ஒரு கதிர்வீச்சு இருந்துகிட்டே தான் இருக்கும். புனிதமான இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலா இருக்கட்டும், திருச்செந்தூர் கோயிலா இருக்கட்டும், அந்த கோயில்லாம் பாருங்களேன், காலையிலே ப்ராப்பரா பூஜைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ திருச்செந்தூரா இருந்தால் அந்த கந்த சஷ்டி படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாட்சி அம்மன் கோயில்ல அழகா அந்த முறைகளை வந்து நடந்துகிட்டே ப்ராப்பரா இருந்துட்டு இருக்கு. அது ஏன் சின்ன கோயில்ல வழிபாடுகள் நடக்கல அப்படின்றது தெரியல. பட்டு இப்போ எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, இப்போ இந்த கோயில் வச்சுட்டு நான் குறி சொல்லணும் குறி சொல்லணும் நீங்க ஆசைப்படுறது தப்பு இல்லை. பட் உங்க குலதெய்வத்தை அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணுங்க. இப்படி யோசிச்சு பாருங்களேன், எத்தனை பேர் உங்க குலதெய்வத்தை கோயில் கட்டி நீங்க அருள்வாக்கு சொல்றீங்க? ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருப்பீங்க. உங்க குலதெய்வத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு தெய்வத்தை வச்சு கும்பிடுவீங்க, இல்ல மற்ற தெய்வத்தை வச்சு கும்பிடுவீங்க. அந்த தெய்வம் வரல வரலன்னு கெஞ்சுவீங்களே வந்து உங்க குலதெய்வம் என்னைக்காவது வந்திருக்கா நீங்க கெஞ்சிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு வருவாங்க, சுவாமி நான் எனக்கு அந்த தெய்வம் வேணும் ஐயா, இந்த தெய்வம் பூஜை பண்ணணும், இந்த தெய்வம் பூஜை பண்ணணும் அப்படின்னு. உன் குலதெய்வ கோயிலுக்கு எத்தனை தடவை போயிருக்கேன்னா நான் வருஷம் வருஷம் கரெக்டாக போயிடுறேன் சாமின்னுவாங்க. அதுல ஒரு பெருமை, நான் வருஷம் வருஷம் கரெக்டாக போயிடுறேன்ட்டு. டெய்லியும் போறவனே தெய்வம் கண்டுக்க மாட்டேங்குது, இல்லை வருஷம் வருஷம் போறவனை எங்க கண்டுக்க போகுது? ஆனா குலதெய்வம் கண்டுக்கும். குலதெய்வத்தோட மகிமையே என்னன்னா, நீ ஒரு தடவை வந்தாலும் கோடி தடவை வந்த மாதிரி உன் குலதெய்வம் கண்டுக்கும். சிலருக்கு குலதெய்வம் வந்து இருக்கிற இடத்துல இருந்து தூரமா இருக்கும், ரொம்ப இதா இருக்கும், அதனால வந்து சில பேர் போக மாட்டாங்க. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குலதெய்வத்தை நீங்க கோவில தான் போய் கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்தே நீங்க குலதெய்வத்தை கும்பிட்டாலும் அது வரும். அதுதான் குல தெய்வம், நம்ம குலத்தை வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வம். தயவு செஞ்சு இனிமே யாரா இருந்தாலும் இந்த தப்பை பண்ணாதீங்க. குலதெய்வத்தை மிஞ்சிய மற்ற தெய்வம் உண்டு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள வாங்க. சில இடத்தெல்லாம் போய் பாருங்க, வெளியூர்லாம் அதிகமா பயணம் பண்ணுங்க, வேற வேற கோவில்லாம் போய் பாருங்க. எதுக்காக பார்க்க சொல்றேன்னா, சாமி கும்பிட்றதுக்காக பார்க்க சொல்ல. அந்த கோவில்ல எத்தனை மணிக்கு பூஜை பண்றாங்க, என்ன பண்றாங்க. சில இடத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஊர் பேரை சொல்ல விருப்பப்படலை, அந்த கோவில்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டா 3 மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க. அபிஷேகம் 3:30க்கெல்லாம் நடக்குது.
4 மணிக்கெல்லாம் பூஜை புனஸ்காரம் நடந்து கரெக்டாக 10 மணிக்கெல்லாம் கோயிலை மூடிடுறாங்க. நம்ம 10 மணிக்கு தான் கோயிலே திறக்கிறோம், அது வேற விஷயம். அந்த மாதிரி கோவில் வழிபாடை பொறுத்தளவுக்கு பல முறைகள் இருக்கு. உங்க காவல், இது உங்க காவலா நிக்கிற உங்க குலதெய்வ வழிபாடை நீங்க பண்ணியே ஆகணும். அந்த வழிபாடெல்லாம் நமக்கு எப்பவும் தேவை. உங்களை வந்து பல தலைமுறைகளுக்கு அடுத்த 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 ஜென்ரேஷனை வந்து வாழ வைக்கக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வம் மட்டுமே. அடுத்தது உங்க குலதெய்வம் தான் உங்களுக்கு வருமானத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கும். உங்க குலதெய்வம் தான் நல்ல வாரிசுகளை கொடுக்கும். ஆணா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் நல்ல வாரிசுகளை கொடுக்கும். உங்க குலதெய்வம் அனுமதி இருந்தால், உங்க குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட ஜாதகமா இருந்தாலும், மோசமான ஜாதகமா இருந்தாலும் அந்த ஜாதகத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி உங்க குலதெய்வத்தை மிஞ்சி வேற எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. இப்போ சிவபெருமானை பொறுத்தளவுக்கு ஃபேமிலியோட வந்தாதான் மதிப்பாராம், ஃபேமிலியோட வந்தாதான் அவர் மதிப்பாராம். அந்த மாதிரி உங்க குலதெய்வத்தை பொறுத்தளவுக்கு குடும்பமா போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. பங்காளி உறவுகள் இருந்தாங்கன்னா யாராவது ஒரு பங்காளி உறவுகளாவது போய் கும்பிடுங்க. மெயின் விஷயம், நிறைய பேருக்கு பங்காளி அமையாது, உறவுகள் அமையாது, எல்லாமே பிரிஞ்சு போயிடும். காரணம் என்னன்னா, ஆரம்பத்துல குலதெய்வ வழிபாடு பண்ணும் போது நிறைய தப்புகள் பண்றது, கோவில்ல போயிட்டு அசுத்தமான விஷயத்த பண்றது, அந்த புனிதமான இடத்துல போயிட்டு தவறு பண்றது, தவறுனா குடிக்கிறது, அங்க போயிட்டு சண்டை வளர்க்குறது, வம்பு வளர்க்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்றது, இந்த மாதிரி சம்பவங்களுக்கு தான் தெய்வம் 2 தலைமுறை 3 தலைமுறை கழிச்சு ஆப்படிக்கிறது. சரியா? தயவு செஞ்சு குலதெய்வ வழிபாடை என்னைக்கும் மறக்காதீங்க. குலதெய்வ வழிபாடை பற்றி பேசுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க குலதெய்வ மந்திரங்களை அனுதினமும் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க குலதெய்வம் பேரை சொன்னாலே போதும். உங்க குலதெய்வம் பேரு சொல்லி இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஓம் அங்காள பரமேஸ்வரி நம, ஓம் ஐயனார் அப்பனே நம, ஓம் ஐயனார் அப்பனை போற்றி, ஓம் கால பைரவனை போற்றி, ஓம் ஈசனே போற்றி. நம்ம ஈஸ்வரனுக்கு பல மந்திரங்கள் இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கலாம். ஓம் கருப்பு சுவாமியை போற்றி அப்படின்னு இந்த மாதிரி போற்றி கூட நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க வீட்டுல இருந்து உங்க குலதெய்வத்தை வழிபாடுங்க. இன்னொன்னு, காசு முடிஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்க குலதெய்வத்துக்கு காசு முடிஞ்சு வச்சு நீங்க வழிபாடு பண்ணும் போது அந்த வழிபாடுக்கான வெற்றி உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். இப்போ எனக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, காசு வெள்ளை துணியில மஞ்சள் நினைச்சு 10 ரூபாயோ 5 ரூபாயோ அந்த மாதிரி முடிஞ்சு வச்சு இந்த காரியம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு நடந்ததுக்கப்புறம் அந்த கோவிலில் கொண்டு போயிட்டு காசு செலுத்தினாலும் சரி, இல்லை வந்து அசைவ பலி ஏதாவது படைக்கிறதா இருந்தாலும் படைச்சிருங்க. அப்படி படைக்க நீங்கள் உங்கள் குலதெய்வத்தோட கனெக்ட்ல இருந்தீங்கனாலே உங்கள் வீடு நல்ல வைப்ரேஷன்ல இருக்கும். தடங்கள், தடை, பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவி சண்டை வீட்டில் இருந்தாலும் குலதெய்வம் வீட்டுக்குள்ள இருக்காது. அதே மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் பாட்டு சவுண்டாக வைக்கிறது, சாமி பாட்டையே சவுண்டாக வைக்கிறது, 10 வீடு கேட்குற மாதிரி வைக்கிறது. அந்த மாதிரி வைக்காதீங்க. அப்படி வீட்டில் வைக்கும் போது நீங்கள் சாந்தமான தெய்வம் கும்பிட்டீங்கன்னா அந்த தெய்வம் வந்து பயந்து ஓடிடும்.
இது விளையாட்டுக்காக சொல்ல உண்மை. நீங்கள் ஒரு பாட்டே வைக்கிறீங்கன்னா உங்கள் இடத்துல உள்ள அந்த கெட்ட கதிர்வீச்சு விலகி போகிறதுக்காக தான் நம்ம வைக்கிறோம். அதிகமாக நாதஸ்வர வாத்தியத்தை வீட்டில் போட்டு விடுங்க. விநாயகரோட நாதஸ்வரம், பெண் தெய்வத்தோட லலிதா சகஸ்ரநாமத்தோட லலிதா சகஸ்ரநாமம் மந்திரம், அந்த மாதிரி பெண் தெய்வத்தோட நாதஸ்வர ஒளியை பொறுமையாக மெலோடியாக போட்டு கேட்க விடுங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் பொதுவாக நாதஸ்வரம் அந்த ஒளிக்கு மயங்காத தெய்வமே கிடையாது. சரியா? பாட்டை போட்டு கணீர் கணீர் கணீர்னு வீட்டில் போட்டு சாமி பாட்டு போடுறதுனால வீட்டில் உள்ள தெய்வங்கள் விலகி போயிடும். அந்த மாதிரி தப்பு செய்யாதீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.